ஜெலன்ஸ்கிக்கு முதல்ல கிடைச்ச நோ எங்க அப்படின்னு கேட்டா, உக்ரைன் யுத்தத்தை ஆரம்பிச்சோடனே அவர் கேட்ட முதல் விஷயம் நோ ஃப்ளை ஜோனா அறிவிங்க அப்படிங்கிறதான். ஒரு பய அதை காது கொடுத்தே கேட்கல. அதுக்கப்புறம் கத்துனாரு, கதறினாரு, எல்லாம் முடியாது அப்படின்ட்டாங்க. இப்போ ஏறக்குறைய அதே நிலைமை ஐரோப்பா முழுவதும் நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா பெரிய அளவில் ஜிபிஎஸ் சிக்னல்களை ரஷ்யா குழப்புது அப்படின்னு சொல்லி குற்றஞ்சாட்டிக்கிட்டே இருந்தாங்க. இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது கணிசமாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இதுக்கு எதிர் நடவடிக்கை அப்படிங்கிறது ஒன்றும் எடுக்க முடியலை. காரணம் டெக்னாலஜி அந்த மாதிரி. அதுக்குன்னு சும்மா உட்காந்துருக்க முடியுமா? அதுவும் முடியாது. ஜிபிஎஸ் வழிகாட்டுதல் இல்லாட்டியும் பேரலரான சிஸ்டங்களை யூஸ் பண்ணி ரொம்ப சேஃப்டியாக தரை இறக்க முடியும். இருந்தாலும் இது தேவையில்லாத தலைவலி ஐரோப்பாவுக்கு. இதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் பக்கத்துலேயே கலினின்கிராட்ல இருந்தும் ஆப்ரேட் பண்ணுறாங்க, டீப் இன்சைட் ரஷ்யாக்குள்ளே இருந்தும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இதை தடுக்கவும் முடியல, அதே சமயம் இதை நிறுத்தவும் முடியல. தடுக்கணும்னா டெக்னாலஜியை பிரேக் பண்ணணும், நிறுத்தணும்னா உக்ரைன் யுத்தத்தையே நிறுத்தணும். ரெண்டுமே நம்ம கையில் இல்லை அப்படின்னு ஐரோப்பாவுக்கு நல்லா தெரிஞ்சனால சில நாடுகள் சில பகுதிகளில் பறக்கறக்கு தடை போட்டிருக்காங்க. அதாவது ரத்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா சிவில் விமானம் தானே, அந்த விமானங்களோட பாதையை மாற்றிருக்காங்க. ஏறக்குறைய இதுக்கு ஒரு காலக்கெடு ஃபிக்ஸ் பண்ணோம்ல, மே இறுதி வரை இல்லடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வினோதமான சட்டத்தை யார் போடுறா அப்படின்னா ஃபின்லாந்து தான். அது பேசின வாய்க்கு இப்போ இந்த மாதிரி சட்டங்களை போற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டாங்க. பல பகுதிகளில் சிவில் விமானம் பறக்க தடை. எவ்வளவு நாளைக்கு அப்படின்னா மே இறுதி வரை. சரி, இவ்வளவு கதற அளவுக்கு என்னடா ஆச்சு அப்படின்னா தொடர்ந்து ஒரு வாரமாக பல விமானங்களோட பாதை டிஸ்டர்ப் பண்ணப்பட்டிருக்கு. பர்டிகுலராக ஒரு ஜோனில் நடக்குது, ஒரு நேரத்தில் நடக்குது அப்படின்னு இல்லாமல் இவர்களாக பார்த்து டார்கெட் பண்ணியிருப்பார்களாட்டுக்கு. வெவ்வேறு காலகட்டம் வெவ்வேறு விமானத்தை நோக்கி டார்கெட் வச்சனால பெரிய அளவில் குழப்பம். எனக்கு சிக்னல் கிடைக்கல அப்படின்னு பத்திரமா வந்து இறங்கி முடிக்கிறக்குள்ள இன்னொரு பையன் எனக்கு சிக்னல் கிடைக்கலன்றிருப்பானாட்டுக்கு. இந்த மாதிரி பெரிய குழப்பம். இந்த குழப்பத்திலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதே. அமெரிக்காட்ட போய் சொல்ல முடியுமா? இல்லை பிரிட்டன்கிட்ட சொல்ல முடியுமா? இல்லை பிராந்திய வல்லரசு பிரான்ஸ் ஜெர்மனிகிட்ட சொல்ல முடியுமா? எங்கே சொன்னாலும் ஒன்றும் பதில் கிடைக்க போகிறதில்ல, தீர்வு கிடைக்க போகிறதில்ல. ரஷ்யா கிட்டே காலில் போய் விழணும். இமீடியட்டாக எப்படி முடியும்? அதுக்காக ஒரு சில ரூட்டுகளையே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கார்கள் இந்த பகுதியில் இல்லடா அப்படின்னு. ஒரு காலகட்டத்தில் உக்ரைனுக்குள்ளே பறக்க தடை விதிப்போம் அப்படின்னு மிரட்டின நாடுகள்லாம் இன்னைக்கு அவங்க நாட்டுக்குள்ள அவங்களோட சிவிலியன் பயன்பாட்டு விமானத்தையே மாற்றுப்பாதையில் செலுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டாங்க.
இதுக்கு காரணம் ஒண்ணே ஒன்று தான். பிரான்ஸும் ஜெர்மனியும் பல நேரங்களில் கோட் பண்ணுறது தான். அமெரிக்கா பின்னாடி ஐரோப்பா போய் எதையுமே நம்ம சாதிக்கலை அப்படிங்கிறது தான். என்ன ஒன்று, அதை சொல்கிறதோட நிறுத்திக்குவாங்க, அதை செயல்படுத்த மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் எப்பெல்லாம் பயங்கரமான ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகுதோ அப்போ மட்டும்தான் அந்த பிராந்திய வல்லரசுகளே சொல்லுங்க, அப்போ பின்னாடி இருக்கக்கூடிய குட்டி நாடுகளோட நிலமை இந்த ஸ்டேட்மெண்ட்டு கூட வராது. அதனால தான் ஃபின்லாந்து இவ்வளவு கூத்தையும் பண்ணிட்டு பேசாமல் உட்காந்துருக்கு. ரஷ்யாவையும் எதிர்த்து பேசலை, இந்த பக்கம் நட்பு நாடுகள்கிட்டையும் இதை எதிர்ப்போம் வாங்க கிளம்பி அப்படின்னு குரல் கொடுக்கல. ரஷ்யாவை எதிர்த்ததால உக்ரைன் சுக்குநூறாக போச்சு. கூடவே இலவச இணைப்பு மாதிரி ஐரோப்பிய நாடுகள் பல விஷயத்தை இழந்துக்கிட்டே வரார்கள்.